என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த சனிக்கிழமையில் என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்று கொண்டிருந்த ஒரு விஷயத்திற்கு உனக்கான தீர்வினை கொண்டு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்து விடவில்லை. ஆனாலும் இன்று இந்த நாள் தேய்பிறை சஷ்டியினுடைய விடியலால் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த இந்த பிரச்சனைக்கும் நீ சிந்திய கண்ணீருக்கும் உனக்கு பதில் கிடைக்கப் போகின்றது. என்ன இந்த வாழ்க்கை என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு நின்றது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், இது நம் வாழ்க்கை, நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று நீ எண்ணிய எண்ணங்கள் ஒரு புறம் இருந்ததனால்தான் இத்தனை காலமும் இதையெல்லாம் நீ சமாளித்து வந்து விட்டாய். இனியும் இந்த வாழ்க்கையை நம்மால் சமாளிக்க முடியும் என்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வர தொடங்கிவிட்டாய். மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் நீ செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை நீ நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்தது. எல்லாமும் உன் வசமாகும் என்று நீ எண்ணிய நேரத்தில் தேவையில்லாத பல விஷயங்கள் இதற்குள் நுழைந்ததனாலோ என்னவோ நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்காமல் போய் உன்னை மிகுதியாக வேதனையில் ஆழ்த்திவிட்டது. ஆனால் இது நிரந்தரமான ஒரு விஷயம் அல்ல. இது உனக்கு நிலையாக நிலைக்கப் போவதும் அல்ல. இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று உன் தாயானவள் என்னிடத்தில் வேண்டி நின்றாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டி உன் அம்மா உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்த ஒரு புதிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் அதன் பிறகு நீ தோல்வியை அடைந்தாலும் உனக்கு அது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் முயற்சி செய்து தோற்றோம் என்று சொல்வது பெருமை அல்லவா? நீ நினைத்ததையெல்லாம் அடைந்து விட்டாய் என்று சொல்வது பெருமை அல்ல. நான் அதற்கு என்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்தேன் என்று சொல்வதில்தான் பெருமை இருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களின் உணர்வுகள் உன் முன்னால் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உனக்கு புரிந்த இந்த வாழ்க்கை, உனக்கு தெரிந்த இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும்.
எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும். நீ எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் சட்டென்று கொடுத்துவிடும். ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் பொழுது அதில் பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி உன்னால் விடுபட முடியும் என்பதனை நீ யோசிக்க வேண்டும். நீ நினைத்தால் முடியாது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு நடக்காது என்று எதுவும் இல்லை. அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிவிட நினைத்து விட்டாயானால் இந்த வராகி எந்த நேரத்திலும் உனக்கு கை கொடுப்பாள் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பை போல வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் கிடைத்து விடுமா? இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை போல வேறு யாரால் உனக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்க முடியும்? அதனால் உனக்கு விடிந்திருக்கின்ற இந்த விடியலில் நான் கொடுத்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு என் குழந்தை உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு. கண்கள் கலங்குவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. சுற்றி இருக்கின்றவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம். யாரையும் இங்கு யாரும் பழிவாங்கிவிட முடியாது. ஆனால் ஒன்றுதான் அவர்களை பழிவாங்குவதற்கான சரியான விஷயம். என் குழந்தையை விட்டு செல்கிறார்களா, வழி அனுப்பி வை. அதுவே அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. ஏன் தெரியுமா? அவர்கள் நினைப்பார்கள், நம்மை விட்டால் இவர்களுக்கு வேறு யாரும் இல்லை, நம்மை விட்டால் இனி இவர்கள் வாழ்ந்து விட மாட்டார்கள் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் இல்லை என்றாலும் நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ உருவாக்க வேண்டும். நீ சொல்லி இங்கு எதுவும் முடிந்துவிடப் போவதில்லை. நீ நினைத்து என் வாழ்க்கை முடியாது என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ கொண்டு வர வேண்டும். நீ நினைத்து விட்டால், நீ எண்ணி விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை சாதனைகளையும் உன்னால் சரியாக புரிந்துவிட முடியும். யார் என்ன நினைத்தாலும், இவர்கள் எந்த விஷயங்களை மனதிற்குள் வைத்துக்கொண்டு உன்னை வேதனைப்படுத்த முயற்சிகள் செய்தாலும் அதுவெல்லாம் ஒன்றுமே இல்லை என்பதனை நீ உறுதிப்படுத்த வேண்டும். அதை விடுத்து கண்ணீரும் கவலையுமாக நின்று கொண்டிருந்தாயானால் அது மேலும் மேலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை அல்லவா கொடுக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தை அவர்களுக்கு நீ கொடுத்து விடாதே.
கண்ணீர் துளிகள் விலை மதிப்பற்றது. அதை ஒரு மதிப்பில்லாதவர்களுக்காக சிந்தி விடாதே. இவர்களை பழிவாங்க நீ நினைத்தாயானால் முதலில் உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேறுவதற்கு முயற்சிகளை செய். நீ இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். என்ன செய்வேன், நான் ஏது செய்வேன் என்றெல்லாம் சொல்லி புலம்பாதே. வாழ்க்கையில் பிழைக்க வேண்டும் என்று ஒருவன் நினைத்து விட்டால் அவனுக்கு எல்லாமும் நல்ல வழிகளாகத்தான் தெரியும். அவன் முன்னால் இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே அவனுக்கு நல்ல விஷயங்களாகத்தான் தோன்றும். இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் முழுமையாக பெற்றிட நீ எப்பொழுதும் தயாராக இரு. யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் அசைத்து பார்க்க முடியாதபடிக்கு உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உன் அம்மா நான் போட்டு வைத்து விடுவேன். இதிலிருந்து உனக்கு எந்த துன்பங்களும் வராதபடி என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. பேசுகின்ற வாய்கள் பேசிவிட்டு போகட்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் நான் இருந்து நடத்துவதை நிச்சயமாக உனக்கு நடத்திவிடத்தான் செய்வேன். நான் இருந்து கொடுக்க நினைப்பதை உனக்கு முழுமையாக கொடுக்கத்தான் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த காலகட்டத்திலும் உன் வாழ்க்கையில் இவர்கள் எந்த ஒரு துன்பத்தை உனக்கு கொடுக்க நினைத்தாலும் அதனால் அவர்களுக்கு தான் கஷ்டம் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை நெருங்கிவிட நிச்சயமாக யோசிப்பார்கள். இந்த யோசனைகளை அவர்களுக்கு நீ கொடுத்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சாதகமாக மாறுவதை உன்னால் உணர முடியும். எங்கும் எதிலும் இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்ற நினைத்தது கிடையாது. நீதான் இந்த தேவையில்லாத மனிதர்களை நம்பி ஏமாந்து போயிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு எந்த வகையில் கஷ்டங்களை கொடுக்கலாம் என்று நினைத்தவர்கள் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ அடைந்து விடக்கூடாது என்பதற்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களின் முயற்சிகள் எதுவுமே இப்பொழுது அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. அவர்களுக்கு மேலும் மேலும் வேதனைகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதையும் எண்ணி வருத்தப்படாதே. கண்ணீரை தேவையில்லாமல் சிந்தி விடாதே. அதற்கிருக்கின்ற மதிப்பை நீ கெடுத்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நல்ல நேரத்தில் நல்ல வாழ்க்கையை கொண்டு உனக்கென்று உன் அம்மா தர நினைக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இனியாவது உனக்கு கிடைத்திருப்பது பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல் என்பதனை புரிந்து கொள். எங்கும் எதிலும் உன்னுடைய முயற்சி மேலோங்கி நிற்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ முன்வைத்த காலை பின் வைத்து விடக்கூடாது. உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து விட்ட பிறகுதான் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் நீ கால் வைக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் மனதில் தெளிவோடு நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.